தலைகீழ் மாற்றங்கள் தேள்கள். தேள் கொட்டியது விருச்சிகம் கொட்டியது. காம கோபத்தின் தேள் கொட்டியது. உடலில் தமோகுணத்தின் வியர்வை வெளிப்பட்டது. பஞ்சபூதங்களும் கலங்கின. நான் இறந்து போவது போல் உணர்ந்தேன். என் உடல் முழுவதும் தீப்பிடித்து எரிந்தது. மனித குளவி மிகவும் கொடூரமானது. அது என்னை கொட்டிவிட்டது. என் உடல் முழுவதும் வலியை உணர்ந்தேன். அந்த குளவியால். இந்தத் தேளை அகற்று. தமகுணத்தை அப்புறப்படுத்து. சத்வ குணத்தின் சாம்பலை பூசு. தேளின் விஷம் உடனடியாக நீங்கும். சத்வ குணத்தை படையல் கொண்டு வந்து. அனைத்து தமோகுணங்களும் நீக்கப்பட்டன. சிறிதளவு அந்த எரிச்சல் மஞ்சியுள்ளது. அந்த ஜனார்தனனே அமைதிப்படுத்தினார்.